டேய், எங்கடா எல்லா பசங்களும் போயிட்டீங்க? டேய் ரமேஷ், டேய் பாபு, இது ஜப்பான் பொம்மை. டேய் பெரிய பையல,
அப்பா
என்னடா சத்தம் உத்தரத்துல இருந்து வருது, புடிச்சுக்கிட்டு தொங்குறானா?
என்ன புடி பக்கலாம்.
உன்னை பிடிக்கலன்னா என் வயசுக்குதான் என்ன மரியாதை இருக்கு? பிடிக்கிறது கஷ்டமா? பிடிக்கமா? தப்பிச்சு போயிட்டானா இன்னைக்கு? டேய், உங்களை பிடிக்கல பாடுறா. டேய்,
கட்டையில போற வயசுல கண்ணா முச்சியா அறிவு இருக்கா?
எனக்கு வேணுமா நீ பக்கத்துல இருக்கிறப்ப கண்ணா மூச்சி விளையாட்டு அப்படி திட்டாத கண்ணு. ஆரம்பத்துல இந்த விளையாட்டு தான் நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துது. இப்பயும் அதுதான் அடிக்கடி ஒன்னா சேர்க்குது நம்மள.
அப்பவே எனக்கு தெரியாம போச்சு இப்படி உதவாக்கரையா இருப்பீங்க.
புருஷன்டி
அப்பப்ப நினப்பு வருது வயசுல துள்ளும் போது.
அடுத்ததா கங்க்ராச்சுலேஷன்.
சீதாவா? பாபா, என்ன உங்க வீட்டுல பூஜை எல்லாம் ஆயிடுச்சா?
குழந்தைங்களுக்கு கொடு. ஏன்றமா, பாதம் ரொம்ப அழகா இருக்கே, நீ வரைஞ்ச பாதமா?
இல்ல, வளர்த்த பாதம். சோம்பேறித்தனமா இருந்துச்சு. சடக்குட்டி கால்ல மாவை தடவுனேன், நடக்க சொன்னேன். கொஞ்சம் அழகாவே நடந்துட்டா. இத பார் சீதா, நான் சொல்றத கேளு, அப்புறம் பாரு. ஒரு அரச மரம் இருக்கு, அதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. என்ன சிரிக்கிற? அனுபவத்துல சொல்றேன். ஒரே ஒரு தரம் தான் சுத்துனேன். இப்ப பாரு, இந்த அரச பரம்பரையே அந்த அரச மரத்தினால்தான் வச்சுக்கையே. என்ன நான் கூட்டிட்டு போறேன், வரியா? நாளைக்கு போறோம். நாளைக்கு நவமி, நாளானைக்கு போறோம் அந்த அரச மரத்துக்கு. ஆனா நான் தள்ளி நின்னுக்குவேன்ப்பா, எனக்கு பத்தாதா? என்ன சீதா கோலம் போடுறியா? அதான் போடுறிய. ஆமா, என்ன ஆச்சு?
எது என்ன ஆச்சு?
சுத்தினிய பலன் இருக்கா? அப்படின்னா
இது என்ன?
1 2 3 4 5. தயிர் கணக்கா? 1 2 3 4 5 6 7.
கிருஷ்ணாயில் எண்ணி பாரு.
1 2 3 4 5 6 8.
நானே என்னணுமா? ஐயோ, 32 கோடு இருக்கு.
அப்படி சொல்ல வாய் திறந்து 32 கோடு. பால் கணக்கா?
நாள் கணக்கு. அவ்வளவு நாளாச்சு.
கழுத கழுத. சரி சரி, நல்ல செய்தி சொல்லியிருக்கிறேன். என் கையினால உனக்கு பால் பாயசம் வச்சு கொடுக்குறேன். வா,
நான் பள்ளிக்கூடத்துக்கு ரெடி, என்ன தூக்கிக்கோ.
தூக்கணும். ஆட்டா மாதிரியே அரை டன் வெயிட் இருக்கும். இவனை நான் தூக்கணுமா?
தூக்கிக்கோ.
தூக்குங்க.
அப்பா அப்பா, நீ சுமந்து பெத்தத பெத்த அப்புறம் நான் சுமக்கணுமா?
சுமங்களேன்.
ஏண்டா கண்ணு, நான் தான் ஆபீஸுக்கு போறேன், நீயும் போகணுமா?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்ல.
எதுல நான் வேலை செய்யறேன்னு சொல்றதுல நம்பிக்கை இல்லையா? இல்ல விட்டுட்டு எங்கேயாவது ஓடிடணும்னு நினைக்கிறியா?
உங்க ஜாதகத்திலே இருக்க நீங்க ஒழுங்கா ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டீங்கன்னு.
என்னடி இருக்கு? ஓஹோ, அப்ப ஜாதகத்து மேல அவ்வளவு நம்பிக்கை.
ஆமா.
நான் உங்ககிட்ட கொடுத்தது ஏன் ஜாதகம் தான் நம்புறியா? ஆபீஸுக்கு டைம் ஆச்சு, இந்த ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வா.
சரி சரி, ஒழுங்கா பசங்களை முதல்ல பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு அப்புறமா ஆபீஸ்க்கு போங்க.
அப்பா நான் ரெடி, ஃபைனல் ரெடி.
வாங்கடா பசங்களா, பஸ் புறப்பட போது, வாங்க வாங்க.
வா வா. அப்படியே வா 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 வா.
கண்ணு கண்ணு
ஓடியா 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 ஓடியா. ஆப்பாடி ஆப்பாடி.
என்னடா என்னடா அம்மா தூக்கணுமா? நட கழுத.
ரமா, உன் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு, நீ போமா.
நீங்க
நான் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல விட்டு ஆபீஸுக்கு போறேன்.
பசங்கெல்லாம் ஜாக்கிரதை.
நீ ஜாகிரதையா போடா கண்ணு. வா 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 வா.
போங்க போங்க, பத்திரம் பத்திரம். என்ன சீதா, என்ன? ஐயோ ஐயோ, என்னம்மா? ராஜாத்தி டாக்டரே சொல்லிட்டாரா? மண்டு மண்டு, இந்த மாதிரி சமயத்துல இப்படியா ஓடுறது? அதுக்கு இப்படியா எப்ப போய் சேருவேன்?
இல்லைங்களா, நாளைக்கு எங்க அம்மாவுக்கு நான் சம்பளம் கொடுக்குற தேதி 10 ரூபாய் குறையுதுடா. அதுக்கு என்ன செய்யலாம் ஒரு யோசனை. அக்பர் மகா சக்கரவர்த்தி அவருடைய அவுரங்கசீப்பாகப்பட்டவர் அவுரங்கசீப் பல சிவ கோயிலை கட்டினார்.
நீங்க கத்துக்கிறீங்களா இல்ல கத்து குடுக்கறீங்களா?
நான் கத்துக்கிட்டதை குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்குறேன்.
ராமா, ராமா, யாரு? மனோரஞ்சிதமா? சௌக்கியமா இருக்கியா?
ஏது இன்னைக்கு ட்ரெயின்ல வர அபூர்வமா இருக்க?
ஆமாடி, ஆபீஸ் முடிச்சு டவுனுக்கு போனேன், பஸ் கிடைக்கல, ட்ரெயின்ல வந்துட்டேன். நல்லா தூங்கிட்டேன்ல, ட்ரெயின் சத்தம் தாலாட்டு மாதிரி இருக்கு.
வா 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 வா. ஆபீஸ்ல என்ன வேலை, என்ன வேலை, ஒரே வேலைப்பா.
ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு இன்னைக்கே இவ்வளவு லேட்டு?
அதானே இந்த பழைய மேனேஜர்ல ஒருத்தன், அவன் என்ன இங்கிலீஷ்ல கண்ணாபின்னான்னு திட்டான். Why man so lazy, fit for nothing, dismiss. You என்னடா dismiss? I am dismiss. You get out, you get out. I get out. You fool, you fool, I am fool. Get out damn it அப்படின்னு திட்டிட்டு வந்துட்டு. ஒரே புழுக்கமா இருக்க, கொஞ்சம் ஃபேன் போட்டு காஃபி கூட.
காஃபியே வேணுமா இல்ல? எங்க மத்த ரெண்டு பசங்களையும் காணோம்?
என்ன வரல?
வரலையா? நீங்க தானே வழக்கம் போல கூட்டிட்டு வருவீங்க.
ஆமா ஆமா, எதுக்கும் நான் போய் டீச்சர் அம்மா பார்த்துட்டு வந்துடுறேனே.
டீச்சர் அம்மாவை நான் பார்த்துட்டேன்.
பார்த்துட்டியா? எங்க?
ரயில்ல.
ரயில்லையா? ஆமா, அவங்கள கேட்டியா நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கிறா, ஏபிசிடிலாம் நம்ம பையன் நல்லா சொல்றானான்னு கேட்டியா?
எங்க பேச முடிஞ்சது?
ஏன்
ரயில்ல ஒரே கூட்டம்.
ஆமா, ரயில் என்ன கூட்டம் தான் இருக்கும்.
அதோட இந்த பிச்சைக்காரங்க தொல்லை வேற.
ஆமா, ரயில் என்ன பிச்சைக்காரங்க இல்லையா? என்ன வயசு இருக்கும்?
நம்ம பசங்க வயசுதான் இருக்கும். ரயில்ல பிச்சைக்கார பசங்க என்ன பாட்டு பாடினாங்க தெரியுமா?
பாக்காத, அப்படி பாக்காத. கண்ணகி மதுரைய பார்த்தா பாரு இருக்கு, பாக்காத. ஒரு பொம்பளை சம்பாரிச்ச ஒரு ஆம்பளை சாப்பிடறதான்னு சொல்லி ரோஷம், அதனாலதான் இப்படி எல்லாம்.
உனக்கு ஒரு ரோஷம். பிள்ளைங்க நல்லா படிச்சு என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு தான் ஒவ்வொரு தாய் தகப்பனும் ஆசைப்படுவாங்க.
அதெல்லாம் படிச்ச அப்பனுங்கடி.
இப்படி திருடவும் பிச்சை எடுக்கவும் கத்துக் கொடுக்கிற அப்பனை நான் இப்பதான் ஐயா பாக்குறேன். இப்ப புரியுதா நான் ஏன் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்? உன் மேல நம்பிக்கை இல்லாம என்ன?
புரியுது புரியுது. நான் மட்டும் என்னாடி வேலை தேடி தேடி அலைஞ்ச, ஒரு வயல எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்றானே.
அதுக்காக
நான் செஞ்சதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சுக்கடி. நான் வியாபாரம் பண்றேனே.
வியாபாரம்? இந்த மொகரைக்கு வியாபாரம் வேறயா? அதையும் நான் பாக்குறேன். சீதா, சீதா, ஓ இதா, எங்க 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 திருட்டு பயல, இத்தனை நாள் எங்கடா போயிருந்த? ஐயோ, முடிக்கிறத பாரு, முடிக்கிறத பாரு, கண்ணை மூடிக்கிட்ட. சீதா, அம்மாடி, நீ எத்தனை சாமியா வேண்டாமா, வீண் போயிடுமா? அதே அடடே, அங்கேயும் பயதானா? தலைச்சனா? யாருமா நீ? வெளியூரா? புருஷன் என்ன பண்றாரு? என்ன சம்பளம்?
மாமன் அடிச்சானோ மல்லியப்பூ செண்டாலே, அத்தே அடிச்சானோ அரளிப்பூ செண்டாலே, ஆறாரோ ஆரிரோ ஆறடிச்சா என்னழுது.
சிஸ்டர், நான் ஸ்பெஷல் ரூம் கேட்டேனே, என்ன ஆச்சு?
ஏன் ஸ்பெஷல் ரூம்? ஆயுத கேஸா? ஆர்டினரியா?
இது என்ன ஹாஸ்பிட்டல் வார்டா இல்ல சந்தை கடையா? ஒரே அன்றாடி கூச்சலா இருக்கு. இப்ப எனக்கு ஸ்பெஷல் ரூம் கொடுக்க போறீங்க இல்லையா?
சாரி மேடம், ஸ்பெஷல் ரூம் காலி இல்ல. காலியானோட மாத்திடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிறீங்களா ப்ளீஸ்?
அதுக்குள்ள என் காதே போயிடும் போல இருக்கு. வரவங்களும் சீக்கிரம் போற பாட்ட காணோம்.
போற நேரம் வர்றப்ப எல்லாரும் போயிடுவோம். அம்மாடி, பார்க்க வர்றவங்களுக்குன்னு 1 மணி நேரம் 60 நிமிஷம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம் விட மாட்டேனே, இருப்பேன்.
ரமா, ஏன் வீண்வம்பல இழுத்து விட்டுக்கிட்டு?
விலைக்கு வாங்க மாட்டேன், வந்தா விட மாட்டேன். நான் யாரு? நான் போயிட்டு வரேன்.
ஏன் அதுக்குள்ள
பயந்துக்கிட்டு போறேன்னு நினைக்கிறியா? வீட்டு வேலை எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. நாளைக்கும் வரேன் என் புள்ள குட்டிகளோட. நீ ரூம மாத்திக்கிறது நல்லது.
ராஜா குளிக்கிறான் முழிக்கிறான் பாரு, கண்ணை முழிக்கிட்டா குளிக்கிறான்.